ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் நம சிவாய. முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ. கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையநீர் கருள் செய்வாயே. Rudra Hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல இந்த வருடம் 2025ஆம் வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால, திருக்கணிதப்படி ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க, இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் எப்படி நல்ல விதமா மாறப்போகுது, பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைக்கு முன்கூட்டியே என்ன செஞ்சு சமாளிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்பவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வந்து விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னுடைய பதில் வந்துட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் விருச்சக ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இவ்வளவு காலமாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக வந்து சனி பகவான் இருந்துட்டு வந்தார். உங்களுடைய அம்மாவுக்கு வந்து நிறைய உடல்நல பிரச்சனைகளை கொடுத்துட்டு வந்தார். அவருடைய பார்வை உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருந்ததுனால தொழிலில் வந்துட்டு அதிகமான முன்னேற்றங்களை கொடுக்கல. உங்களுடைய வேலைகளில் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு வந்தீங்க. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ருண ரோகஸ்தான சத்துருஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால உங்களுடைய எதிரி பகை போட்டி பொறாமையினால நிறைய பிரச்சனைகளை வந்து செஞ்சுட்டு வந்தீங்க. கூட இருக்கிறவங்களே நிறைய பிரச்சனைகளை வந்து செஞ்சிருந்திருப்பாங்க உங்களுக்கு. உங்களுடைய ராசியிலேயே சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால அதிகமான மந்த நிலையில் இருந்திருப்பீங்க. எந்த வேலையும் ஓடாத நிலையில வீட்டிலேயே உட்கார்ற மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு இருந்துட்டு வந்திருக்கும். இது எல்லாமே வந்து இந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு மாறப்போகுது. உங்களுடைய 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு பஞ்சம சனியா 5ஆம் இடத்துக்கு வந்து வரப்போறார். சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து படுறதுனால உங்களுடைய பேச்சுக்களில் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எங்கே பேசினாலும் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. அதே போல் குடும்பத்தில் வந்து அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனியோடைய பார்வை படுறதுனால காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மனைவி வழி பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை படுறதுனால லாபங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியாக தோணலாம். இதற்கான பரிகாரங்களை வந்துட்டு நான் பின்னால் சொல்லியிருக்கிறேன். அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வந்து வராது. இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராமல் நான் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, தினம்தோறும் காலையில் எழுந்ததும் சூரிய தேவரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா சூரியனை பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறமா சனி பகவானை மனசில் நினச்சி கொஞ்சமாக வீட்டில் இருக்க சாதத்தை கையில் எடுத்து காகத்துக்கு வந்து படைச்சிருங்க. முடிஞ்சா சனீஸ்வர காயத்ரி மந்திரம் காகத்வஜாயத்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது போக முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ கனிவுள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையநேர் கருள் செய்வாயே இந்த மந்திரத்தை சொல்லியும் சனி பகவானை நீங்க வழிபடலாம். இதை வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சது அப்படின்னா மாதம் ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை கோவிலில் போய் பார்த்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு கொடுக்கும். இன்னமுமே உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பியும் உங்களுக்கான தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.